Vandavasi அருகே விவசாயிகளை திட்டிய வேளாண் உதவி இயக்குனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. Vandavasi அருகே விவசாயிகளை திட்டிய வேளாண் அதிகாரியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. Vandavasi அருகே விவசாயிகளை திட்டிய வேளாண் உதவி இயக்குனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவசாயிகளை திட்டிய அதிகாரியை கண்டித்து Vandavasi அருகே போராட்டம் நடைபெற்று வருகிறது. Vandavasi அருகே விவசாயிகளை திட்டிய வேளாண் உதவி இயக்குனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் விஜயகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் விஜயகுமார், இது குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்கள்.
வணக்கம் நிச்சயமாக திருவண்ணாமலை மாவட்டம் Vandavasi அடுத்த பெரணமல்லூர் பகுதியில் விவசாயிகளை அநாகரிகமாக பேசிய வேளாண் உதவி இயக்குனர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி வேளாண் உதவி இயக்குனர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பார்த்தோம்னா நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பெரணமல்லூர் வேளாண்மைத்துறை அலுவலகத்தில் வேளாண் உதவி இயக்குனர் கோவிந்தராஜ் என்பவர் அலுவலகத்திற்கு வரும் விவசாயிகளை தரைக்குறைவாகவும் அநாகரிகமாக பேசி வருவதாக, மேலும் நெல் விதைகளை விவசாயிகளுக்கு வழங்கப்படுவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் வேளாண் உதவி இயக்குனர் கோவிந்தராஜ் மீது இருந்து வரும் நிலையில் மாவட்ட நிர்வாகம் வேளாண் உதவி இயக்குனர் கோவிந்தராஜ் மீது நடவடிக்கை எடுக்காமல் தொடர்ந்து மெத்தன போக்குடன் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் காணப்படுவதால் தொடர்ந்து மெத்தன போக்குடன் காணப்படுவதால் தமிழ்நாடு விவசாய சங்கம் சார்பில் வேளாண் உதவி இயக்குனர் கோவிந்தராஜ் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் இந்த தொடர்பாக பார்த்தோம்னா காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். விவசாயிகள் மீது அநாகரிகமாக பேசி வரும் வேளாண் உதவி இயக்குனர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர் உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய வேண்டும் என உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களும் எழுப்பப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாய சங்க நிர்வாகிகள், பாதிக்கப்பட்ட விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி விஜயகுமார்.